ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பாசுரங்களை நாம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய 25வது நாள். இன்றைய தினம் நமக்கு மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு அது சொல்லக்கூடிய தாத்பரியத்தை பார்க்கலாம்.
பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப் புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனைக் கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கண் முன்வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இந்த பாடல்ல மாணிக்க வாசக சுவாமிகள் இறைவனை பஞ்சபூதங்களோடு ஒப்பிடுகிறார். திருவாசகத்தில இறைவன் எத்தன்மையானவர் பஞ்சபூதங்களில் அப்படிங்கிறத பல பாடல்கள்ல விவரித்திருக்கின்றார். இந்த பாடல்ல சொல்லுகின்றார், ஐம்பூத வடிவமாக நிற்கக்கூடியவன் நீயே. இந்த உலகத்துல பஞ்சபூதங்கள் தான் வெளியினுடைய இயக்கமாகவும் இருக்கிறது, உள்ளினுடைய இயக்கமாகவும் இருக்கிறது. உள்ளேயும் வெளியேயும் சரியாக இயங்க வேண்டும் என்று சொன்னால் ஐந்து பூதங்களும் வெளியேயும் சரியா வேலை செய்யணும், உள்ளேயும் சரியா வேலை செய்யணும். அதை இயக்கக்கூடிய நாயகன் யாரு அப்படின்னா சிவபெருமான். ஆக ஐம்பூத தத்துவத்தினுடைய நாயகனாக நீயே விளங்குகின்றாய். இப்படிப்பட்ட நீ எப்பேற்பட்டவன் அப்படிங்கிறதுக்கு இங்க ஒரு உதாரணம் சொல்கின்றார். போக்கும் வரவும் இல்லாதவன். நமக்கு தான் போக்குவரத்து நிறைய இருக்கு. போக்குவரத்துன்னா நம்ம பயணப்படக்கூடிய பயணத்துக்கு உதவுகின்ற வாகனங்கள் கிடையாது. போக்கு வரவு. இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம், இது வரவு. இங்கிருந்து கிளம்பிட்டோம்னா அது போக்குதல். ஆக போறதும் வருவதும் போறதும் வருவதுமாக பிறவி எடுத்து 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 அல்லல் படுபவர்கள் நாம். ஆக நாம் போக்குவரத்தை உடையவர்கள். இறைவன் போக்கும் இல்லாதவர், வரவும் இல்லாதவர். போக்கும் வரவும் இலா புண்ணியனே அப்படின்னு நிறைய இடத்துல அதை ஆச்சரியமாக பாடி இருக்கின்றார் மணிவாசகர். இங்கேயும் அவர் நமக்கு சொல்றாரு, உனக்கு போக்கும் வரவும் இல்லை, அப்பேற்பட்ட உன்னை நாங்கள் சரணாகதி அடைகின்றோம், உன் திருவடி தாமரையை நாங்கள் பணிகின்றோம். ஐம்பெரும் பூதங்களை ஆளக்கூடிய பெருமானே, போக்குவரவு இல்லாத நாயகனே, இந்த அருட்தன்மையை எனக்கும் கொஞ்சம் தரக்கூடாதா? என்னுடைய பிறவியையும் நீ நீக்கக்கூடாதா? நீ நீக்குவதற்கு தகுதி உடையவன் என்பதனால் தானே நாங்கள் உன்னை வந்து சரணாகதி அடைந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த பாடல்ல நமக்கு சொல்றார். இப்ப நாம ஒருத்தர்கிட்ட போய் சரணாகதி அடைகிறோம், அவர்கிட்ட போய் உன்னை நாம கேட்கிறோம் அப்படின்னா அவர்கிட்ட அந்த பொருள் இருக்கணும் இல்ல.
இறந்து பிறந்து இறந்து பிறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு பிறவியே இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டா அவரால் அதை கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவரே இறந்து பிறந்து கொண்டு இருக்கக்கூடியவர் அப்படின்னா அவர் எங்கிருந்து இன்னொரு ஆன்மாவுக்கு ஏற்படக்கூடிய பிறப்பையும் இறப்பையும் போக்க வல்லவராக இருப்பார்? ஆக பிறப்பும் இறப்பும் இல்லாதவர்கிட்ட நான் என்னுடைய பிறப்பை அறுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றேன். இது எவ்வளவு ஒத்துமையான ஒரு விஷயம் பாருங்க. மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா நம்மை வழிநடத்தி செல்லுகின்றார் இந்த பாடல்ல. என் பாவம் அறுத்து என்னை ஆட்கொள்ளுவதற்கு நீயே தகுதி உடையவன், அதனால் தான் நான் உன்னிடத்திலே வந்து தஞ்சமடைந்திருக்கிறேன், என்னை நீ காத்து அருள வேண்டும் அப்படின்னு நம்மை ரொம்ப அற்புதமா இறைவன் பக்கத்துல அழைச்சிட்டு போற. இத நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் பாடும்போது நமக்கும் இறைவனுக்குமான பந்தம் மேலும் அதிகரிக்கும். இன்றைய ஆண்டாள் நாச்சியாரினுடைய பாசுரம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாசுரத்தை பார்த்துட்டு வரலாம்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, தரிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் கண்ணனினுடைய முழு வரலாற்றையுமே நமக்கு சொல்லிவிட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். சுருக்கமாக கிருஷ்ணனுடைய அவதாரத்தை அப்படியே நமக்கு காட்சிப்படுத்தி காட்டுகிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் அவர் எங்கே அவதாரம் செய்கின்றார்? சிறைச்சாலையிலே அவதாரம் செய்கின்றார். வசுதேவருக்கும் தேவகிக்கும் அவதாரம் செய்யக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா ஓர் இரவிலேயே இன்னொருத்தியினுடைய மகளாக மாறிவிடுகின்றார். அங்கிருந்து அவர் புறப்படுகின்றார். வசுதேவர் நேரே கொண்டு வந்த ஆயர்பாடியிலே யசோதையினுடைய திருமாளிகையிலே வைத்துவிட்டு சென்று விடுகின்றார். அப்போது பிறந்தது ஓரிடம், அவர் மீண்டும் அந்த இரவிலேயே வந்து சேர்ந்தது ஓரிடத்திலே. யசோதைக்கு மகனாக இங்கே மாறிவிட்டார். அப்படி மாறிய அந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்கின்றார்? தான் என்ன நோக்கத்திற்காக வந்தோமோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத ஒரு பக்கத்தில் பார்த்து கொண்டே பக்தர்களுக்கு கருணை காட்டிக்கொண்டே இருக்கிறார். அதையும் மிக அழகாக பதிவு செய்கின்றார். நீ எதற்காக வந்த? பாரதம் நடத்துவதற்காக வந்தாய். அந்த வேலையை மட்டும் பண்ணிட்டு போகல, இடையிடையே வந்த அசுரர்களை எல்லாம் அழித்து கம்சனை வேறு வதம் பண்ணி அதற்கப்புறமா எத்தனையோ பக்தர்களுக்கும் அருள் புரிந்திருக்கிறாயே. ஆயர்பாடியில மட்டும் கிடையாது, எங்கெல்லாம் கண்ணனின் பார்வைப்படுகிறதோ அல்லது யாரெல்லாம் எங்கே இருந்து கொண்டு கண்ணனை நினைத்தாலும் சரி, நினைத்தவர்க்கு நினைத்த இடத்தில் நினைத்த வண்ணம் கருணை காட்டி இருக்கின்றாய். ஏதோ நீ வந்த, உன்னுடைய அவதாரத்தை பார்த்த, அப்படியே முடிச்சுட்டு கிளம்புன அப்படின்னு இல்லாது, துன்பம் நிறைந்த எங்கள் வாழ்க்கையை இன்பமாக மாற்றுவதற்கும் கருணை காட்டினாயே.
இந்த கருணை திறத்தை நாங்கள் என்னவென்று பாடுவது அப்படின்னு எம்பெருமானுடைய அற்புத திறத்தை வியந்து பாடுகின்றார் இந்த பாசுரத்துல. ஆக கிட்டத்தட்ட கிருஷ்ணனினுடைய அந்த அவதாரத்தை அப்படியே ஒரு குறும்படம் போல நமக்கு ஓட்டி காட்டி இருக்கிறார் இந்த பாசுரத்துல. கண்ணனுடைய அவதாரம் அப்படிங்கிறது பக்தர்களை காப்பாற்ற வேண்டும், தூயவர்களை வாழ வைக்க வேண்டும், தீயவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்களை அழித்து நற்குணங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வமாக கண்ணன் விளங்குகிறார் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெளிவாக தெரிகின்றது. இன்றைய சிறப்பு பதிவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாம் கோவிலுக்கு செல்வது ஆன்மீகத்திற்காக மட்டுமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்னம்மா இப்படி ஒரு கேள்வி சொல்றீங்களே, கோவிலுக்கு எதுக்கு போறது? ஆன்மீகத்தை நாடி தானே நம்ம போறோம். கோயிலுக்கு போனா நல்ல ஒரு நிம்மதியான நிலை கிடைக்கும். ஆன்மீகம் என்றால் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன் உங்களுக்கு சிறப்பு பதிவாகவே. ஆக நம்முடைய மனம் தெளிவடைந்து ஒரு சரியான பாதையில பயணப்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தரத்தானே நம்ம கோயிலுக்கு போறோம். ஆக கோயில் ஆன்மீகத்திற்கு மட்டும்தானே அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதோடு சேர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் ஆலயத்துல இருக்குது. ஆலயத்துல அப்படி என்னம்மா விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, பலதரப்பட்ட மனிதர்களினுடைய வாழ்வாதாரமே ஆலயத்தை நம்பித்தான் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். பலரின் வாழ்வாதாரமா, ஒரு சிலர் தானே கோவிலை சார்ந்து வாழ்றாங்க அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. ஒரு கோவிலுக்கு நாம புறப்பட்டு போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும், ஒரு ஊர்ல திருவிழா நடக்குது அப்படின்னா அந்த திருவிழா நடந்து முடிகின்ற வரைக்கும் எத்தனையோ பேர் அதனால் வாழ்வு பெறுகிறார்கள் அப்படிங்கிறத நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்முடைய பெரியோர்கள் அறிந்து கொண்டதனால்தான் ஆலய வழிபாட்டையும் திருவிழாக்களையும் பிரதானமாக நமக்கு வைத்து காட்டினார்கள். முந்திலாம் ஒரு ஊரு அப்படின்னாலே அது கோவிலை சார்ந்துதான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்க, மதுரை. மதுரைக்கு மையமே கோவில் தான். கோவிலை சுற்றி தான் நகரங்களே அமைக்கப்பட்டது. கோவிலை சுற்றிதான் மக்கள் வாழ்வாதாரமே அமைக்கப்பட்டது. இது போல பல ஊர்கள் இருக்கு. உதாரணம் சொல்லணும்னா, எதற்காக கோவிலை பிரதானமாக்கி அந்த காலத்துல இப்படி ஒரு வாழ்க்கை முறையை அமைத்தார்கள்? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னா முதல்ல அதை கட்டக்கூடியவர்களுக்கான வேலை கிடைக்கிறது. அவங்க அதுல வேலை செஞ்சு தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொள்ளலாம். சிற்பிகள், சிலை வடிக்கிறவங்க, தூண் செய்யறவங்க, கட்டக்கூடியவர்கள், இன்னைக்கு வந்து கொத்தனாரு, மேஸ்திரி எல்லாருக்கும் அதுல வேலை கிடைக்குதா? அதற்கு பிறகு அந்த கோவிலை வர்ணம் அடிக்கக்கூடியவர்கள், ஓவியம் எழுதக்கூடியவர்கள், அந்த கோவிலை நடத்துவதற்குரிய வேலையை செய்யக்கூடியவர்கள், அந்தணர்கள், பூ கட்டக்கூடியவர்கள், ஆலய பணியாளர்கள், இப்படி பல பேருக்கு வேலை தரக்கூடியது எது அப்படின்னா ஆலயம். அது இல்லாது கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள் முதல் கொண்டு கரகாட்டம் ஆடுகிற கலைஞர்கள் வரைக்கும் கோவிலோடு தொடர்புடையவர்கள் தானே கலைஞர்கள். பாட்டு பாடுறவங்க, பேசுறவங்க, ஆடுறவங்க, யாரா இருந்தாலும் கோவில்ல விழா அப்படின்னா தானே அவங்களுக்கு வேலை இருக்கும். ஆக அவர்களின் வாழ்வாதாரமும் அதை சார்ந்தே இருக்கிறது. ஒரு கோயிலுக்கு நீங்க வீட்டுல இருந்து கிளம்பி போறீங்க அப்படின்னா அதுக்கு பஸ்ஸு, அதுக்கப்புறமா ரயிலு, அதுக்கப்புறமா விமானம், எத்தனையோ போக்குவரத்தை கடந்து தானே போறோம். ஆட்டோ, ரிக்ஷா, இது எல்லாத்தையும் நம்ம செலவு செஞ்சுக்கிட்டே நம்ம போறோமே. அப்போ அவர்களினுடைய வாழ்வாதாரமும் அதிலே அடங்கி இருக்குது. கோவிலில் போய் இறங்கின உடனே அங்கே போய் ஒரு செருப்பு கடையில் செருப்பு போடுறோம், பூ வாங்குறோம், ஒரு டீ குடிக்கிறோம், ஒரு டிஃபன் சாப்பிட்றோம், ஒரு பொம்மை விற்குது, ஒரு பொம்மை வாங்குறோம். இது எல்லாமே இத்தனை பேரை நாம் அந்த கோவிலுக்கு போகின்ற வழியில நாம் நம்முடைய வேலையை செய்கிறோம். ஆனா அவர்களுக்கு அது வாழ்வாதாரமாக அமைகின்றது. இவ்வளோ பேருக்கும் செலவு பண்ணிட்டு தான் நம்ம போய் ஒரு கோவில்ல இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வர்றோம். அப்ப ஆலயம் என்பது வெறும் ஆன்மீகத்தை மட்டுமே மையமாக வைத்து அமைக்கப்பட்டதா அப்படின்னா கிடையாது. அந்த காலத்துல ஒரு சுழற்சி முறையாக உலகம் இயங்குவதற்கு என்னென்ன செயல்பாடுகள் அவசியமோ அதை மிக அழகாக வகுத்து வைத்தார்கள். சுற்றுலாத்துறை வளர வேண்டும் அப்படின்னா கோவில்களுக்கு பக்தர்கள் வர வேண்டும். கோவில்களுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அங்கே வியாபாரம் செய்ய வேண்டும். அப்போ வியாபாரம் பெருகும். நாம போறோம், எந்த பொருளையும் வாங்காம வர முடியாது இல்லையா? ஒரு முழ பூ வாங்கிட்டு போவோம், 30 ரூபாய் ஒரு முழ பூவு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 30 ரூபாய் பூ விற்கிற அம்மாவினுடைய வாழ்வாதாரம் தானே, அவங்களுக்கு அன்றைக்கு அதுதானே உணவுக்கு பயன்படுகின்றது. ஆக ஒரு வழிபாடு என்பதற்குள் எத்தனை பேரினுடைய வாழ்க்கை இருக்கு பாருங்க. ஒரு திருவிழா நடத்தினாதான் மேடை போட முடியும், மைக் செட் வைக்க முடியும், தோரணம் வைக்க முடியும், வான வேடிக்கை போட முடியும், அதுக்கப்புறமா பிரஸ்ல பிரிண்ட் அடிக்க முடியும். இப்படி எத்தனை பேரினுடைய வாழ்க்கை ஒரு திருவிழாவில் அடங்கி இருக்கு. அப்போ மக்கள் இதை நம்பி தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளுகின்றார்கள். கோயில் உயர குடிகள் உயரும் அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்முடைய பெரியவங்க என்னைக்கோ சொல்லி வச்சிருக்கிறாங்க. நாம் நினைக்கிறோம் ஒரு வழிபாட்டை நோக்கி நாம பயணப்படுகிறோம் அப்படின்னு, கிடையாது. அந்த வழிபாடோடு சேர்த்து பல குடிகளினுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும். அதுல எத்தனை பேர் அடங்கி இருக்கிறீங்க? இப்ப இந்த பதிவை கேட்கிற நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமா இத்தனை பேரின் வாழ்க்கையும் கோயிலை சுத்தி தானே நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு. ஆக கோயில் உயர குடிகளும் உயர்ந்து கொண்டே இருக்கும். நாம இனிமே கோயிலுக்கு போகும்போது ஒரு முழம் பூ 30 ரூபாய் 50 ரூபான்னா என்ன இவ்வளோ விலை சொல்றீங்க, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகாம, நாம போறது ஒரு முறை, அந்த ஒரு முறையில 50 ரூபாய் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய காசா தெரியாது. அதை கொடுத்து அதை வாங்கி கொண்டு போய் அந்த சுவாமிக்கு போட்டோம்னா நமக்கும் ஒரு மன நிறைவு, விற்கிற அம்மாவுக்கும் அன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கை தேவை பூர்த்தி ஆவதற்கு உண்டான பணமும் கிடைக்கின்றது. ஆக ஆலய வழிபாடு என்பது பலதரப்பட்ட மனிதர்களை வாழ வைக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்முடைய பெரியவங்க எவ்வளவு எளிமையா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரங்களோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.